POCSO சட்டத்தின் கீழே அந்த விக்டிமுடைய ஐடென்டிட்டி வந்து எந்த வகையிலும் யாரும் வெளியிடக்கூடாது. அந்த VICTIM அடையாளம் காணும் வகையில் அந்த விக்டிமுடைய பாதிக்கப்பட்டுட பாதிக்கப்பட்ட குழந்தையுடைய பெயர், முகவரி, அவருடைய குடும்ப விவரங்கள், எந்த விவரங்களையும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அந்த க பாதிக்கப்பட்ட குழந்தையை அடையாளம் காணும் வகையில் யாரும் வெளியிடக்கூடாது. அதற்கு வந்து அந்த சட்டம் வந்து தடை விதிக்குது. மீறி வெளியிட்டா வந்து அதுவும் ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்படுது. செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ கீழே மீடியா வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த நிலையில என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு Tamil நியூஸ் சேனல் என்ன பண்றாங்கன்னா, ஒரு POCSO வழக்கில் சம்பந்தப்பட்ட VICTIM பாதிக்கப்பட்ட நபருடைய விவரங்களை வெளியிடுறாங்க. அந்த சேனல் மேல என்ன பண்றாங்க அப்படின்னா, வடபழனி ஏடபிள்யூபிஎஸ்ல ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. இந்த எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் செய்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜர் படி பண்ணலை, அதனால அதை குவாஷ் பண்ணணும் அந்த எஃப்ஐஆரை அப்படின்ட்டு கேட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்டை வந்து அந்த பிரபல நியூஸ் சேனலை வந்து அணுகுறாங்க. இதை விசாரித்த Madras High Court என்ன சொல்லுது அப்படின்னா, இதில் வந்து no abuse of process of law, இதை வந்து சட்டத்தை எந்த இடத்திலும் தவறாக பயன்படுத்தப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் இதில் சில இர்ரெகுலாரிட்டி இருக்குது. அந்த எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண முறையில் சில ப்ரொசீஜரில் சில லேப்ஸ் இருக்குது. மற்றபடி இதில் எந்த எந்த இதுவும் இல்லை. ஆனால் வந்து அந்த நியூஸ் சேனல் செய்த அஃபென்ஸ் வந்து சீரியஸான அஃபென்ஸு, அதனால் வந்து குவாஷ் பண்ண முடியாது, ப்ரொசீடிங்ஸ் ஸ்டேவும் கொடுக்க முடியாது. போலீஸ் வந்து டூ வீக்ஸ் இதை விசாரித்து ஃபைனல் ரிப்போர்ட் வந்து டூ மந்த்ஸில் வந்து விசாரித்து ஃபைனல் ரிப்போர்ட் வந்து தாக்கல் பண்ணுங்க அப்படின்ட்டு உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு POCSO வழக்கு அது சம்பந்தமான நபர்கள் ஒரு குழந்தை பாதிக்கப்படுது அப்படின்னா அந்த குழந்தையை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் எந்த வகையிலும் அந்த குழந்தையை அடையாளப்படுத்தும் விதத்தில் நீங்கள் பொது வெளியில் பகிரக்கூடாது. அதை வந்து நீங்கள் பகிர்வது அப்படின்றது சட்டப்படியான ஒரு குற்றம். அதற்காக உங்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படும். அதனால் மிகவும் எச்சரிக்கையாக இருங்க.